உங்கள் துறை அரசியலாக இல்லாத போது, உங்களுடைய தொழில் வந்து நீங்கள் அரசியலாக இல்லாத போது அரசியலில் ரொம்ப ஆர்வம் காட்டாதீங்க. அரசு நியூஸ் ரொம்ப பார்க்குறது, ஆனால் நீங்கள் ஒன்றும் அரசியல்வாதி கிடையாது, உங்களுடைய தொழில் வேறு ஒன்றா இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் அரசியலை ரொம்ப ஒத்து கவனிச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் வந்து ஒரு மெக்கானிக்காக இருக்கலாம், ஒரு இன்ஜினியராக இருக்கலாம், ஆனால் ஏன் அரசியலில் அவ்வளோ ஆர்வம் காட்டுறீங்க? ஏன் சினிமாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுறீங்க? அப்படியெல்லாம் தெரிஞ்சிக்கூடாது. உங்களுடைய தொழில் சினிமாவாக இருந்தால் மட்டும்தான் சினிமாவில் ஆர்வம் காட்டணும், சினிமாவில் ரொம்ப ஆர்வம் காட்டணும், அதை பற்றி நிறைய பேசணும், நிறைய அப்போ உங்களுடைய தொழில் வந்து நீங்கள் ஒரு ஆசிரியரோ, நீங்கள் ஒரு கலெக்டராகவோ இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு என்ஜினியராகவோ இருக்கீங்க, ஒரு விஞ்ஞானியாக இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கீங்க அப்படின்னா அரசியலில் ஏன் உங்களுக்கு அவ்வளோ ஆர்வம்? கொஞ்சமாக்கிக்கிங்க. அதோட அரசியல் வந்து சும்மா தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அதை போயிட்டு அடிக்கடி அங்கே என்ன நடக்குது, அவர் என்ன பண்ணுறாரு, இவர் என்ன பேட்டி கொடுத்தாரு, அவர் என்ன அரசியல் பண்ணுறாரு, இவங்க யாரோட கூட்டணி சேர போகிறாங்க, ரொம்ப ஏன் யோசிக்கிறீங்க? சம்மந்தமில்லாத யோசனை, தேவையில்லாமல் யோசிக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி உங்களுடைய தொழில் எதுவோ அதை பற்றி மட்டும்தான் சிந்திக்கணும். ஒரு விஞ்ஞானி வந்து எப்போ அரசியல்வாதிகளை பற்றியோ அல்லது சினிமாவை பற்றியோ கிரிக்கெட்டை பற்றியோ ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படின்னா அவர் விஞ்ஞானத்துறையில் கோட்டை விட்டுருவார். ஒரு மருத்துவர் எப்போதும் மருத்துவத்துறையை பற்றி சிந்திக்கணும். அப்படி அப்போ தான் அவர் ஏன் அரசியலை பற்றியோ அல்லது கிரிக்கெட்டை பற்றியோ அல்லது சினிமாவை பற்றியோ ரொம்ப சிந்திச்சுக்கிட்டு இருந்தாருன்னா அவரால் கண்டிப்பாக மன ஒருமைப்பாட்டோட அவருடைய தொழிலில் வேலை பார்க்க முடியாது. அதனால் ஏன் இதில் இது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ என்னென்னா மக்கள் எல்லாரும் அவங்க தொழிலை பற்றி சிந்திக்க மாட்டேன்றாங்க. மன ஒருமைப்பாடுங்கிறது இல்லை அவங்களுக்கு, கவனம் சிதறி போய் அவங்க எப்போவும் சினிமா பற்றி சிந்திக்கிறாங்க, சினிமா பற்றி யோசிக்கிறாங்க, கிரிக்கெட்டை பற்றி யோசிக்கிறாங்க, விளையாட்டுகளை பற்றி யோசிக்கிறாங்க, அரசியலை பற்றி யோசிக்கிறாங்க, ஆனால் இவங்களுக்கு அரசியலுக்கும், இவங்க அரசியல் என்பது இவர்களுடைய தொழில் இல்லை, விளையாட்டு என்பது இவர்களுடைய தொழில் கிடையாது, சினிமா என்பது இவர்களுடைய தொழில் கிடையாது. அப்போ ஏன் யோசிக்கிறாங்கன்னா வீக்னஸ், பலவீனம். அவங்களால அவங்க துறை சார்ந்த சிந்தனைகளில் ஈடுபட முடியலை, துறை சார்ந்த சிந்தனைகளும் அதை பற்றி பேசவும் முடியலை. ஆக நாம் எப்போதுமே நம்முடைய துறை, நம்முடைய வேலை எதுவோ அதை பற்றி தான் யோசிக்கணும். நம்முடைய வேலை சினிமாவாக இருந்தால் சினிமாவை பற்றி யோசி, சினிமாவை அடிக்கடி நிறைய பாரு. நம்முடைய வேலை சினிமாவாக இல்லை என்றால் அப்போ சினிமாவை பற்றி அதிகமாக பேசாத. ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் ஒரு படம் பார்த்துக்கலாம், வாரத்தில் ஒரு நாள் ஒரு திரைப்படம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சினிமாவுக்கும் நமக்குள்ள தொடர்பே அதுதான். நல்லதாக நிறைய திரைப்படம் இருக்கும், அதில் ஒரு திரைப்படத்தை வாரத்தில் ஒரு நாள் பார்த்துட வேண்டியதான். அது மாதிரி கிரிக்கெட்டு அதில் அதிகமாக ஆர்வம் காட்டாதீங்க. ஏன்னா அது ஒவ்வொரு சீசன்லேயும் விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கிரிக்கெட்டில் ஒரு ஆர்வம் காட்டிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் கிரிக்கெட்டராக இல்லை, கிரிக்கெட் விளையாடுவது உங்களுடைய தொழில் இல்லை. உங்களுடைய தொழில் ஒரு இன்ஜினியர்னால், உங்களுடைய தொழில் ஒரு ஆசிரியர்னால், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கிரிக்கெட்டில் ஆர்வம் காட்டினீங்கன்னா அது கிரிக்கெட் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு ஒரு மேட்ச் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அதையே தான் பார்த்துட்ருப்பீங்க. உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை அடையவும் முடியாது. அது ஒரு ஏமாளித்தனம் அது.
அது மாதிரி சினிமா பற்றி யோசிக்காதீங்க. சினிமா உங்களுடைய தொழிலாக இல்லாத போது, அரசியல் என்பது உங்களுடைய தொழிலாக இல்லாத போது, அரசியலை பற்றி சும்மா லைட்டாக தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அங்கே இருக்கிற நல்லது கெட்டது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படி ஒரு மேம்போக்காக கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதை பற்றி ரொம்ப சிந்திக்க, அது வந்து அடிமைத்தனம். சினிமா, கிரிக்கெட்டு, அரசியல் இதெல்லாம் உங்களுடைய தொழிலாக இல்லாத போது அதை பற்றியே சிந்திக்கிறது உங்களுடைய அடிமைத்தனத்தையும், மன ஒருமைப்பாடு உங்களுக்கு இல்லை, மன உறுதி உங்களுக்கு இல்லை, உங்களுடைய தொழிலை பற்றி சிந்திப்பதற்கும் செயல்படுவதற்கும் உங்களால் முடியலை, உங்களுடைய பலவீனத்தை தான் அது காட்டுகிறது. நீங்கள் அதிலிருந்து தப்பிக்கிறீங்க. உங்களுடைய தொழிலை பற்றி சிந்திப்பதற்கு உங்களால் முடியாமல் அதிலிருந்து தப்பிச்சு இந்த மாதிரி அரசியல், சினிமா, கிரிக்கெட்டை பற்றி யோசிக்கிறீங்க. இன்னொன்று பெரும்பாலும் மக்கள் அரசியல், கிரிக்கெட், சினிமா அந்த மூணை பற்றி பேசுவாங்க. ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து இப்போ ஒருத்தர் பார்த்திங்கன்னா ஒருத்தர் இன்ஜினியராக இருப்பார், ஒருத்தர் வந்து ஒரு ஆசிரியராக இருப்பார், இன்னொருத்தர் வந்து மெக்கானிக்காக இருப்பார். இவங்க 3 பேரும் ஃப்ரெண்டாக இருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்க 3 பேரும் சந்தித்து பேசும்போது இவர்கள் 3 பேருக்கும் தெரிந்த விஷயத்தை பற்றி பேசுகிறது தான் நல்லது. இப்போ ஒரு 4 பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு மருத்துவர், ஒருத்தர் ஒரு இன்ஜினியர். இவங்கெல்லாம் சின்ன வயசில் ஒன்றா படித்தவங்க. சின்ன வயசில் ஒன்றா படித்தவங்க இந்த 4 பேரும். ஒருத்தர் இன்ஜினியர், ஒருத்தர் மருத்துவர், ஒருத்தர் விஞ்ஞானி, ஒருத்தர் வந்து டாக்டர், இன்னொருத்தர் ஒரு மெக்கானிக்னு வச்சுக்கோங்க, இன்னொருத்தர் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்காரு அல்லது மளிகை கடை வச்சுருக்காரு. இவங்க எல்லாரும் 5 பேரும் வெவ்வேறு தொழிலை செய்கிறார்கள். ஆனால் சின்ன வயசில் இவங்க ஒரே பள்ளிக்கூடத்தில் படித்தாங்க, நண்பர்களாக இருந்தார்கள். பிற்பாடு வெவ்வேறு தொழில்களை செய்கிறார்கள். அப்போ இவங்க எல்லாரும் ஒன்றா சந்திக்கும்போது இவங்க என்ன பேசணும்? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் எது? இந்த 4-5 பேருக்கும், இந்த 4-5 நண்பர்களுக்கும் தெரிந்த பொதுவான விஷயம் எதுனா சினிமா, கிரிக்கெட்டு, அரசியல். அதனால்தான் அப்போ இவங்க 4-5 பேரும் ஒன்று சந்தித்து பேசும்போது சினிமா பற்றி பேசுவாங்க, கிரிக்கெட்டை பற்றி பேசுவாங்க, சினிமா பற்றி, அரசியலை பற்றி பேசுவாங்க. இது எல்லா மக்களுக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. ஒரு மருத்துவருக்கு அரசியலை பற்றி தெரியும், கிரிக்கெட்டை பற்றி தெரியும், ஒரு சினிமா பற்றி தெரியும். ஒரு விஞ்ஞானிக்கும் அரசியலை பற்றி தெரியும், சினிமா பற்றி தெரியும், விளையாட்டுகளை பற்றி தெரியும், கிரிக்கெட்டை பற்றி தெரியும். அதுவே ஐரோப்பாவாக இருந்தால் கால்பந்தை பற்றி தெரியும். இப்படி எந்த தொழில் செய்தாலும் அவர்களுக்கு தெரிந்த விஷயம் இந்த 3: அரசியல், சினிமா, விளையாட்டு. அதனால் நீ உன்னுடைய நண்பர்கள் யாராக வேணால் இருக்கலாம். அவங்க டாக்டராக இருக்கலாம், விஞ்ஞானியாக இருக்கலாம், பொறியாளராக இருக்கலாம், அல்லது வேலையே இல்லாமல் கூட இருக்கலாம், வீட்டிலே இருக்கலாம், மளிகை கடை வச்சுருக்கலாம். அவங்கக்கிட்ட போய் நீ பேசும்போது நீ ஒரு கலெக்டராக இருக்க, உன்னுடைய துறையை பற்றி அவங்கக்கிட்ட பேசுனா அது அவங்களுக்கு எரிச்சலாக இருக்கும்.
உன்னை பற்றி நீ அவங்கக்கிட்ட புகழ்ந்து பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால் அவங்கவுங்க வந்து அப்போது இவங்க 3 பேரும் பேசுவதற்கு பொதுவான விஷயம் இது சினிமா, கிரிக்கெட்டு, அரசியல். இதை பற்றி பேசுனா 3 பேரும் ஆர்வமாக பேசுவாங்க. எனக்கு அதை பற்றி தெரியும், கிரிக்கெட்டு புதுசாக ஒரு படம் வந்திருக்கு, அந்த படம் நல்லாயிருக்கு. உடனே இவர் ஆமாம் அந்த படமும் நானும் பார்த்துருக்கேன், எனக்கு என்னவோ அந்த அளவுக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பொதுவான விஷயம் 3 பேருக்கு தெரிந்த பொதுவான விஷயம். 4 பேருக்கு நண்பர்கள், பல்வேறு தொழில்களை செய்கிற நண்பர்கள், அவர்களுக்கு தெரிந்த பொதுவான விஷயம் இந்த சினிமா, கிரிக்கெட், அரசியல். அதனால மக்கள் அதில் ஒரு ஆர்வம் வச்சுக்கிறாங்க. அதை பற்றியும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். யாராவது ஒரு நண்பரை பார்க்குறோம், அவங்ககிட்ட பேசுவதற்கு இது நமக்கு உதவும். அதனால் அரசியலை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், கிரிக்கெட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், சினிமா பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாக்கா நமது நண்பரிடம் பேசுவதற்கு அது உதவும். வெவ்வேறு தொழில்களை செய்து கொண்டிருக்கிற பல்வேறு நண்பர்களை நாம் சந்திக்கும் போது நாம் அவங்கள்ட்ட பேசுவதற்காக நமக்கு இந்த சினிமா சார்ந்த அறிவு, கிரிக்கெட் சார்ந்த அறிவு, அரசியல் சார்ந்த அறிவு நமக்கு பயன்படும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த அரசியலை பற்றி, கிரிக்கெட்டை பற்றி, சினிமா பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி தெரிஞ்சுக்கும் போது அதை ஒரு அளவோடு வச்சுக்கணும். அளவுக்கு அதிகமாக அதை தெரிஞ்சிக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமாக தெரிஞ்சுக்கும் போது அதுக்கு அடிக்ட் ஆகிடுவாங்க. இவங்க தொழில் வேறையாக இருக்கும், ஆனால் இவங்க அரசியலுக்கு அடிக்ட் ஆகிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் நியூஸ் சேனலே பார்த்துட்ருப்பாங்க, அரசியல் நியூஸ் பேப்பரே படிச்சுட்டு இருப்பாங்க, அரசியலில் என்ன நடக்குது அந்த மாதிரி. எப்போ இவங்க தொழில் வேறையாக இருக்கும். இவங்க ஒரு மெக்கானிக்காவோ ப்ளம்பராவோ எலக்ட்ரிஷனாவோ, ஆனால் எப்போ பார்த்தாலும் சினிமா பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் புது படம் வந்தால் நல்லாயிருக்கா நல்லா இல்லையா போய் பார்த்துடுறது. அந்த மாதிரி இதெல்லாம் பலவீனம். இவங்க தொழிலை பற்றி இவங்களுக்கு ஆர்வம் இல்லை, மன ஒருமைப்பாடு என்பது இல்லை. அதனால் சினிமா, கிரிக்கெட்டு, அரசியல் இதில் வந்து இது எல்லாருக்குமே தேவை. ஏன்னா பல்வேறு தொழிலை செய்கிற வெவ்வேறு நண்பர்கள் ஒன்றாக சந்திக்கும்போது அவர்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் கிரிக்கெட், சினிமா, அரசியல். அப்போ அது சம்மந்தமாக பேசும்போது அங்குள்ள அத்தனை அத்தனை நண்பர்களுக்கும் பேசுவதற்கு ஒரு நல்ல ஒரு டாபிக் கிடைக்கும், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு டாபிக் கிடைக்கும். அப்போ அவங்க பேசிக்கலாம், சுதந்திரமாக பேசிக்கலாம், அவங்களுடைய உறவு முறை நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இதை பற்றி அதே நேரத்தில் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க, சினிமா, கிரிக்கெட், அரசியலை பற்றி. அதே நேரத்தில் அதை அளவுக்கு அதிகமாகவும் தெரிஞ்சிக்கூடாது, அதுக்கு அடிக்ட் ஆகிடும். அப்புறம் நம்மளுடைய தொழிலில் நம்மளால் ஒரு கவனத்தை செலுத்த முடியாது, நம்முடைய முன்னேற்றம் என்பது ரொம்ப பாதிக்கும். ஆனால் இதில் வந்து என்னென்னா, இப்போ இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை, இது இயந்திர அறிவியல் உலக நடைமுறை. இங்கே வெவ்வேறு தொழில்களை செய்வது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் செய்வாங்க. அப்போது இவங்க எல்லோரும் ஒன்றா சந்தித்து பேசும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் செய்வாங்க. அப்போ பல்வேறு நண்பர்கள், அதாவது நண்பர்கள் ஒன்று கூடும்போது ஒவ்வொருத்தரும் நண்பர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழில் செய்வாங்க. இவங்க ஒன்றா கூடி பேசும்போது இவங்க பேசுவதற்கு இந்த சினிமா பற்றின தகவல்கள், அரசியல் பற்றின தகவல்கள், விளையாட்டு பற்றின தகவல்கள் உதவியாக இருக்குது. இது இந்த இயந்திர அறிவியல் உலகில் மட்டும்தான். 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. அங்கே வந்து எல்லாருமே ஒரே தொழில் தான் செய்ய போகிறாங்க, விவசாயம், தற்சார்பு வாழ்க்கை முறை. அவங்களுடைய அனைத்து தேவைகளையும் அவரவர்களே பூர்த்தி செய்ய போகிறார்கள். அங்கே வியாபாரம் கிடையாது, விற்பனை கிடையாது, பணம் என்னும் நடைமுறை கிடையாது, ஏற்றுமதி கிடையாது, இறக்குமதி கிடையாது. உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு தேவையான ஆடையை நீங்கள் தான் உற்பத்தி பண்ணிக்கணும். உங்களுக்கு தேவையான குடிசையை நீங்கள் தான் செஞ்சுக்கணும். உங்களுக்கு தேவையான உணவை நீங்கள் தான் உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். அப்போ தான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அப்போது எல்லாருமே ஒரே தொழில் தான் செய்வாங்க. எல்லாரும் ஒரே மாதிரியான வாழ்க்கை முறை. எல்லாரும் குடிசையில் இருப்பாங்க, எல்லாரும் விவசாயம் பார்ப்பாங்க. எல்லாரும் ஒரே அளவு விவசாய நிலம் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். எல்லாருக்குமே 2 ஏக்கர் விவசாய நிலம் தான், 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும். எல்லாரும் ஒரு குடிசைன்னா அந்த குடிசைக்கும் ஒரு அளவு உண்டு. நான் பெரிய குடிசை கட்டுறது அந்த மாதிரி முயற்சியெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு அளவு இருக்கும். இத்தனை அடிக்கு உள்ள இத்தனை அடி பரப்பளவில் தான் உன் குடிசை கட்டப்பட வேண்டும் அப்படின்னு அங்கே ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அப்போது அங்கே உள்ள பிரச்சனை என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வாழ்கிற மக்களின் பிரச்சனைகள் என்பது அனைவருக்குமே பொதுவானது. எல்லாருமே விவசாயம் தான் பார்ப்பாங்க. எல்லாருக்குமே 2 ஏக்கர் நிலம் தான். 8 வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்குமே 2 ஏக்கர் நிலம். அதில் கூடுதல் குறைவு எதுவும் இருக்காது. குடிசை குடியிருப்பு பகுதி ஒரு கூட்டு குடும்பத்திற்கு 1 ஏக்கர் விவசாய நிலம், 1 ஏக்கர் நிலம் கொடுத்துடணும். அந்த நிலத்தில் அவங்க அந்த கூட்டு குடும்பத்தினர் குடிசைகளை அமைத்து கட்டிக்கொள்ள வேண்டும். ஏற்றத்தாழ்வுகளே இருக்காது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான நீதி நியாயம்தான். அவங்க அப்போ எல்லாருமே அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே தயாரிச்சுக்கணும். எல்லாருமே அவங்கவுங்க குடிசையை அவங்கவுங்களே கட்டிக்கணும். எல்லாருமே அவங்கவுங்க கொடுக்கப்பட்டிருக்கிற விளைநிலத்தில் விவசாயம் பார்த்துக்கணும். அதுவும் 3 மணி நேரம் டெய்லி. காலைல 7 மணிக்கு போனால் 10 மணிக்கு வந்துடணும். காலைல 10 மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும். எல்லாத்துக்கும் சமத்துவம். அப்போது அங்கே உள்ள அனைவருடைய பிரச்சனையும் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ இந்த உலகத்தில் பாருங்கள், தற்போதுள்ள உலகத்தில் பாருங்கள், இயந்திர அறிவியல் உலகில் ஒருத்தர் இன்ஜினியராக இருக்கார், இன்ஜினியரோட பிரச்சனை வேறு. இன்னொரு நண்பரை பார்த்தீங்கன்னா அவர் மருத்துவராக இருக்கார், அவருடைய பிரச்சனை வேறு. இவங்க எல்லாருமே நண்பர்கள். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் செய்கிறனால ஒவ்வொரு வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இன்னொருத்தர் விஞ்ஞானியாக இருக்கார், அவருடைய பிரச்சனை வேறு. இன்னொருத்தர் இன்ஜினியர், அவருடைய பிரச்சனை வேறு. இன்னொருத்தர் மருத்துவர், அவருடைய பிரச்சனை வேறு. இன்னொருத்தர் கலெக்டராக இருக்கார், அவருடைய பிரச்சனை வேறு, அவருடைய சிந்தனை வேறு. அப்போது 4 நண்பர்கள், இவங்க சின்ன வயசில் ஒன்றா தான் படித்தாங்க. ஆனால் தொழில்னு வரும்போது 4 பேரும் 4 விதமான தொழில்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் 4 விதமாக சிந்திக்கிறாங்க. அதனால் இவங்க ஒன்றா சேர்ந்து பேசுவதற்கு பொதுவான விஷயங்கள் எதாக இருக்குன்னா இந்த சினிமா, அரசியல், கிரிக்கெட், இதுதான் பொதுவான விஷயமா இருக்குது. அதை பற்றி சில டைமில் அவங்கவுங்க தொழிலே தீவிரமாக இருக்கும்போது சினிமா பற்றி கூட சிலருக்கு ஒன்றுமே தெரியாது, அரசியலை பற்றி கூட ஒன்றும் தெரியாது, விளையாட்டை பற்றி கூட ஒன்றும் தெரியாது. அவங்க தொழிலில் அவங்க தீவிரமாக போயிடுவாங்க. அதனால் பிற விஷயங்களை பற்றி தெரியாது. அப்போது அவங்களுக்கு வெவ்வேறு தொழில் செய்கிற நண்பர்களிடம் பேசுவது எப்படி, வேறு தொழில் செய்கிற தனது நண்பர்களிடம் எப்படி பேசுவது என்பது தெரியாமல் போகலாம். இது இந்த இயந்திர அறிவியல் உலக பிரச்சனை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் 2040க்குலேருந்து செயலிழக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை தற்சார்பு வாழ்க்கை முறை, எல்லாருமே ஒரே மாதிரி தான் வாழ்வாங்க. எல்லாருமே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே விவசாயம் பார்ப்பாங்க. அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே உற்பத்தி செய்வாங்க. அவங்கவுங்க ஆடைகள் அவங்கவுங்களே தயாரிப்பாங்க. அவங்கவுங்களுடைய குடிசைகளை அவரவரே கட்டுவார்கள். எல்லாருக்கும் ஒரே அளவுள்ள விவசாய நிலம். அப்போது எல்லாரும் சந்திக்கிற பிரச்சனையும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும்.
எல்லாருமே விவசாயம் பார்க்குறாங்க. எல்லாருடைய பிரச்சனையும் ஒரே மாதிரி இருக்கும். ஒரே மாதிரியான பிரச்சனைகளை தான் எல்லாருமே சந்திப்பாங்க. அப்போது யார் யாருடன் வேண்டுமானாலும் பேசலாம், தடையே கிடையாது. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி வாழ்கிறார்கள். எல்லாருமே விவசாயம் பார்க்குறாங்க, எல்லாருமே குடிசையில் தான் வசிக்கிறார்கள். ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது, வேறுபாடுகள் கிடையாது, வேற்றுமைகள் கிடையாது. அதனால் ஒரே மாதிரியான பிரச்சனையை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்கிற மக்கள் சந்திக்கிறார்கள். அதனால் அவர்கள் பேசுவது, ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வது மிகவும் எளிது. இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நாம் வாழ்கிற உலகத்தில் ஒரு பியூன் வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் பேச முடியாது, சகஜமாக நண்பரை போல் பேச முடியாது. இங்கே நிறைய தொழில் வந்து ஏற்படுத்துகிற ஏற்றத்தாழ்வு இருக்குல்ல, வேற்றுமைகள். அவர் வந்து இன்ஜினியராக இருப்பார். ஒரு இன்ஜினியர் விஞ்ஞானிகிட்ட போய் பேச முடியாது. ஏன்னா அவருடைய சிந்தனை வேறு, இவருடைய சிந்தனை வேறு. ஒரு விஞ்ஞானி வந்து ஒரு கிளர்க்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்க மாட்டார். ஏன்னா கிளர்க்கோட சிந்தனை வேறு, அவர் சந்திக்கிற பிரச்சனைகள் வேறு, ஒரு விஞ்ஞானியின் பிரச்சனைகள் வேறு. ஒரு விஞ்ஞானி வந்து அரசியல்வாதிகிட்ட ரொம்ப நேரம் உரையாட முடியாது. அரசியல்வாதியோட பிரச்சனை வேறு, விஞ்ஞானியோட பிரச்சனை வேறு. அதனால இங்கே என்னென்னா உறவு முறையில் ஒரு ஒற்றுமையே ஏற்படாது, எல்லாம் இடைவெளி வேற்றுமைகள் தான் ஏற்படும். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருதுல்ல, அப்போ வந்து எல்லாருமே விவசாயம் தான் பார்க்க போகிறாங்க. எல்லாரும் ஒரே மாதிரியான பிரச்சனை, ஒரே மாதிரியான குடிசையில் வசிக்க போகிறார். ஒரே அளவு உள்ள, ஒரே பரப்பளவு உள்ள குடிசையில் வசிப்பார்கள். ஒரே பரப்பளவு உள்ள 2 ஏக்கர் விவசாய நிலம் தான் எல்லாத்துக்குமே, அதில் ஏற்றத்தாழ்வே கிடையாது. அப்போ எல்லாரும் சந்திக்கிற பிரச்சனையும் ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் யார்கிட்ட வேணாலும் பேசலாம். நீ யார்கிட்ட வேணாலும் பேசினாலும் உங்களுடைய பிரச்சனையை அவங்க புரிஞ்சுப்பாங்க. இதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உள்ள ஒரு மிகச்சிறப்பான ஒரு விஷயம். சமத்துவம் என்பது தான். சமத்துவம் என்பது அங்கே இருக்கிற சமத்துவம் என்பது அங்கே இருக்கிற யார் வேண்டுமானாலும் யாரிடம் வேண்டுமானாலும் பேசலாம். யாருடைய பிரச்சனையை யாரும் புரிந்து கொள்வார்கள். அங்கே இருக்கிற யாருமே புரிஞ்சுப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிற நாம் இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிற உலகத்தில் ஒரு டாக்டரோட பிரச்சனையை இன்ஜினியர் புரிஞ்சிக்க மாட்டார். இன்ஜினியருக்கு அது தெரியவே தெரியாது. இன்ஜினியரோட பிரச்சனையை விஞ்ஞானிகள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. விஞ்ஞானிகளோட பிரச்சனையை அரசியல்வாதிகளுக்கு தெரியாது. இங்கே ஒரு மளிகை கடைக்காரரோட பிரச்சனை அது வேறு விதமாக இருக்குது. ஒரு ஆசிரியரோட பிரச்சனை அது வேறு விதமாக இருக்குது. ஒரு நடிகரோட பிரச்சனை வேறு மாதிரி இருக்குது. நடிகரோட சிந்தனை, அவருடைய பிரச்சனை எல்லாம் வேறு வேறு. இப்படி ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு வேறு வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. வேறு வேறு அனுபவங்களை தேடுகிறார்கள். ஒற்றுமை என்பதே இரு. இவர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பேசிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு பேசுகிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை, பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். ஒவ்வொரு விதமான சிந்தனைகளில் ஈடுபடுகிறார்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு வெவ்வேறு தொழில்களை செய்கிறார்கள். அதனால் இவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒன்றுபட்டு சிந்திப்பதே இல்லை, ஒற்றுமையாகவும் இருப்பதில்லை. ஒன்று கூடினால் பேசுவதற்கு இவர்களிடம் வார்த்தைகளே இல்லை. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் அங்கு வாழ்கிற மக்கள் அனைவரும் யார் வேண்டுமானாலும் யாரிடம் வேண்டுமானாலும் பேசலாம். யார் வேண்டுமானாலும் யாரையும் புரிந்து கொள்ளலாம். ஏன்னா அங்கே எல்லாருமே விவசாயம் தான் பார்க்குறாங்க. ஒரே மாதிரியான விவசாயம். ஒருத்தர் வந்து நெல் கோதுமை, இன்னொருத்தர் தென்னை மரம், அப்படி கிடையாது. அங்கே இருக்கிற விவசாய நிலத்துலையும் சமத்துவம் இருக்கும். ஒருத்தர் தன்னுடைய விவசாய நிலத்தில் 2 தென்னை மரங்களை வளர்க்கிறார், இன்னொருத்தர் அதே மாதிரி தான். அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் தனது விவசாய நிலத்தில் 2 தென்னை மரங்களை மட்டுமே வளர்க்க வேண்டும்.
அந்த மாதிரி மாமரம் ஒன்று, ஒரு தென்னை மரத்தில் ஒருத்தருடைய விவசாய நிலத்தில் 2 மாமரம் அல்லது ஒரு மாமரம் போதும். ஒரு 2 தென்னை மரம், ஒரு பலா மரம், ஒரு 2 கொய்யா மரம், ஒரு வேப்ப மரம், அப்புறம் ஒரு அன்னாசி மரம், 2-3 மாதுளை மரம். இப்படி இந்த எண்ணிக்கை எல்லாருக்கும் பொதுவானது. ஒருத்தருடைய விவசாய நிலத்தில் 3 மாதுளை மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மாதுளம்பழத்தை தருகிற மரம் இருக்குன்னா எல்லாருடைய விவசாய நிலத்துலையும் 3 மரம் தான் இருக்கணும், அதுக்கு அதிகமாக வளர்க்கக்கூடாது. ஒருத்தருடைய விவசாயத்தில் 2 தென்னை மரம் இருக்குன்னா அதுபோல் எல்லாருடைய விவசாயத்துலேயும் 2 தென்னை மரம் தான் இருக்கணும். அப்படியே ஒவ்வொரு விவசாய நிலத்துலையும் பலவிதமான பழங்களை தருகிற, பலவிதமான காய்கறிகளை தருகிற பலவிதமான மரங்களும் செடிகளும் வளர்க்கப்பட வேண்டும். ஆனால் அதன் எண்ணிக்கை அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். இதுதான் சமத்துவம். இப்படி அங்கே வந்து உன் பிரச்சனை வேறு என் பிரச்சனை வேறு அப்படிங்கிறதே கிடையாது. அங்கே இருக்கிற ஆண்கள் பெண்கள் அனைவரும் ஒரே மாதிரியான பிரச்சனைகளை சந்திப்பார்கள், ஒரே மாதிரியான சிந்தனைகளில் ஈடுபடுவார்கள். அதனால் அங்கே வந்து யார் வேண்டுமானாலும் யாரிடம் வேண்டுமானாலும் பேசலாம். அங்கே உயர்வு தாழ்வே கிடையாது. நீ உயர்ந்தவர், நான் தாழ்ந்தவர், உனக்கு 2 ஏக்கர் எனக்கு 10 ஏக்கர் விவசாய நிலம் அப்படி அங்கே கிடையவே கிடையாது. எல்லாத்துக்குமே 8 வயசு கடந்தாச்சா உனக்கு 2 ஏக்கர் விவசாய நிலம் கொடுத்துருவாங்க. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அவரவர் உணவை அவரவரே உற்பத்தி செய்ய வேண்டும். இப்படி உறவு முறைக்கு ஒரு ஏற்றதொரு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. ஒற்றுமையாக இருப்பதற்கு, ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதற்கு, யார் வேண்டுமானாலும் யாரிடம் வேண்டுமானாலும் தனது பிரச்சனைகளை சொல்லலாம். அப்படி சொல்லும்போது அவரால் ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவரும் அதே மாதிரியான பிரச்சனையை தான் சந்திப்பாங்க. அதனால் யார் வேண்டுமானாலும் யாரிடம் வேண்டுமானாலும் தனது பிரச்சனைகளை பேசலாம், பிறருடைய பிரச்சனையும் கேட்கலாம், பிறருடைய பிரச்சனையும் புரிஞ்சுக்கலாம். தன்னுடைய பிரச்சனை பிறர்கிட்ட கூறும்போதும் அவங்களும் இவருடைய பிரச்சனையை புரிஞ்சுப்பாங்க. இதுதான் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உள்ள மிகச்சிறப்பான விஷயம்.